மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக இந்தியாவின் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே வலை விரித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஐந்து இந்திய மீனவர்களை இலங்கை கடற்கொள்ளையர்கள் வழிமறித்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. வேதாரண்யம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இயந்திர படகில் வந்த இலங்கையைச் சேர்ந்த ஐந்து கடற்கொள்ளையர்கள் படகை வழிமறித்து மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த மீனவர்களில் ஒருவர் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் த ஹிந்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரியவிடம் நாம் வினவினோம். இந்த குற்றச்சாட்டை தாம் முழுமையாக நிராகரிப்பதாக அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இலங்கை கடற்படையினருக்கு சேறு பூசும் நோக்கில் இந்த குற்றச்சாட்டு அமைந்துள்ளதாகவும் இலங்கையில் கடற்கொள்ளையர்கள் இல்லை எனவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பத்து ஐந்து இந்திய மீனவர்கள் மன்னார் கடற்பரப்பில் நேற்று கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கான் விக்ரமசூரிய தெரிவித்தார். மீன்பிடிக்கு பயன்படுத்தப்பட்ட நான்கு படகுகளும் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் கற்பிட்டி கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டனர். குறித்த மீனவர்களை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க புத்தளம் நீதவான் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டார். இதேவேளை சென்னையில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் மீனவர் பிரச்சினை தொடர்பில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் குப்புசாமி அண்ணாமலை இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
அதனால வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம முன்னாடி நேரடியா இலங்கைக்கான இந்திய தூதர்கிட்ட தொலைபேசி மூலமா பேசினாங்க. இலங்கைக்கான இந்திய தூதரும் கூட என்ன சொன்னாங்கன்னா, நேரடியா நான் அரசாங்கத்தோடு தொடர்பில் இருக்கிறேன், குறிப்பாக இலங்கையினுடைய கடலோர பகுதிகள்லாம் நாங்க தொலாவிட்டு இருக்கிறோம். குறிப்பாக அமைச்சர் அவர்கள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாதம் என்னன்னா, இரண்டு நாட்டினுடைய டூ பிளஸ் டூ, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரவை அமைச்சரகம், மீன்வளத்துறை அமைச்சரகம் டூ பிளஸ் டூ, இலங்கையினுடைய டூ பிளஸ் டூ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஐந்து முறை சந்தித்திருக்கின்றோம். மிக மிக விரைவில் மறுபடியும் அந்த சந்திப்பு நடைபெறும் என்கின்ற உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். குறிப்பாக தமிழக மீனவர்களுடைய நூத்தி எழுபது போட் இன்னைக்கு இலங்கையில் இருக்கு. அந்த நூத்தி எழுபது போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டத்தின்படி அரசுடைமையா இருக்கு இன்னைக்கு. ஆனா இந்திய அரசு அதை வந்து ஏலத்துக்கு விடாம தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த போட்டை திரும்ப கொண்டு வரணும், அதற்கான முழு முயற்சியும் வெளியுறவுத்துறை அமைச்சரகம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஜெய்சங்கர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில கவனம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ வேகமாக இது நடக்கும் என்கின்ற உத்தரவாதம் அளித்திருக்கிறாங்க. அதே
இதனிடையே இலங்கை கடற்பரப்பில் இடம்பெறும் இந்திய மீனவர்களின் தொடர்ச்சியான அத்துமீறல்கள் தொடர்பில் வடமாகாண கடற்றொழிலாளர்கள் இணையத்தின் செயலாளர் முகமது ஆலம் மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த கைது தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற எங்களது கோரிக்கைகளை தமிழக மீனவர்கள் தொடர்ந்து நிராகரித்து வருகின்றார்கள். வடபகுதி கடற்பரப்பில் இந்தவாறான அத்துமீறலையும் இவ்வாறான தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளையும் செய்யாதீர்கள், தற்காலத்துக்கு அதை நிறுத்தி வையுங்கள், நாங்கள் உங்களோடு பேச தயாராக இருக்கின்றோம், பேச்சுவார்த்தையை தொடங்குவோம், அதற்கு முன்னர் கலந்துரையாடலை மேற்கொள்வோம் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் ஆனால் அவர்கள் அவ்வாறான கோரிக்கையை உதாசீனம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். தமிழக அரசு இதில் மெத்தன போக்காக இருக்கின்றது. இந்திய மத்திய அரசும் இதற்கு அவர்களுக்கான உந்து சக்தியை வழங்கியிருக்கின்றது. எது எவ்வாறாயினும் இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தையை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எங்கு விட்டோமோ அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பது எங்களது தொடர்ச்சியான வலியுறுத்தல்.
இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்த முன்னூற்றி இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்தம் நாற்பத்தி நான்கு படகுகள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.